Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தோழிகளுக்கு என்ன டவுட் அப்படின்னா ப்ளவுஸ் வந்து முன்பக்கம் வந்து சுருக்கம் அடிக்குது. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து வந்து நம்ம இறக்க வைக்கிறோம் அல்லது மேலே ஏற்றி வைக்கிறோம் அப்படின்னா அந்த கழுத்துக்கு வந்து ஆம்கோலுடைய வளைவு வந்து எப்படி நம்ம மார்க் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு சம்பந்தமான கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் நம்ம ஆன்சர் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ரொம்ப சிம்பிளுங்க. ப்ளவுஸ் வந்து நமக்கு லூஸ் அடிச்சுட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா முதுகு இடத்துலேருந்து சுற்றளவு மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா? மார்பு சுற்றளவு வந்து நம்ம மார்க் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா அளவு நமக்கு வரும்போது நமக்கு வந்து ஆல்ரெடி ப்ளவுஸ் முழுவதுமே வந்து லூஸ் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம வந்து முதுகிலிருந்து நம்ம வந்து இந்த மாதிரி சுற்றளவு மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா? இந்த சுற்றளவில் வந்து ஒரு 1/2 இன்ச் அந்த மாதிரி நீங்கள் கம்மி பண்ணி மார்க் பண்ணி பாருங்கள். அல்லது நீங்கள் வந்து பேக் சைடுக்கு வந்து இப்போ வந்து எடுத்துக்காட்டுக்கு வந்து 36 இன்ச்சை வந்து நம்ம 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக வந்து 9 இன்ச் வருது இல்லைங்களா? இந்த 9 இன்ச் கூட வந்து நம்ம ஸ்டிச்சிங்க்காக வந்து ஒரு 1/4 இன்ச்சு தான் நம்ம வந்து ஆட் பண்ணணும். 1/4 இன்ச் ஆட் பண்ணிங்க அப்படின்னாலே நமக்கு வந்து ப்ளவுஸ் முழுவதும் ஸ்டிச் பண்ணி வரும்போது 1 இன்ச்சுக்கு வந்து நமக்கு அதாவது ரொம்ப இறுக்கி பிடிக்காம ப்ளவுஸ் போட்டு கழட்டுறதுக்கு சரியான அளவாக நமக்கு வந்து இருக்கும். இதே வந்து நீங்கள் ஒரு சைடே வந்து அளவு எடுக்கும்போது 1/2 இன்ச் 1 இன்ச் அப்படின்னு நம்ம நிறைய ஆட் பண்ணும்போது 1 இன்ச் நீங்கள் ஆட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது நமக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி வரும்போது 4 இன்ச் வந்து நமக்கு லூஸ் ஆயிரும். அப்போ வந்து என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அந்த ஊக்கு போடுற இடம் முன்பாகம் எல்லாமே வந்து நமக்கு லூஸாக தான் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த சுற்றளவு மார்க் பண்ணும்போது நீங்கள் வந்து சரியான அளவுலேருந்து ஒரு 1/4 இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணுங்கள். அந்த மாதிரி மார்க் பண்ணும்போது அந்த லூஸ் அடிக்கிற பிரச்சனை வந்து நமக்கு வராது. கழுத்துடைய பகுதி வந்து நம்ம இறக்க வைக்கிறோம் அல்லது நம்ம வந்து போட் நெக்காக வைக்கிறோம் அல்லது மீடியமான நெக்காக வைக்கிறோம் அப்படின்னா ஆம் பகுதி இடத்த வந்து நம்ம எப்படி மார்க் பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாம். மொத்த ஷோல்டருடைய நீளம் வந்து 5.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அதில் வந்து கழுத்துடைய அகலத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2.5 இன்ச்சும் ஷோல்டருடைய அகலம் வந்து 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். கழுத்துடைய நீளம் வந்து 7.5 இன்ச்சு. இது 7.5 இன்ச் அப்படிங்கிறது வந்து நார்மலான அளவு கழுத்து. இந்த 5.5 இன்ச்சை தான் நம்ம வந்து 1/4 இன்ச் 1/2 இன்ச் இந்த மாதிரி ஸ்டிச்சிங்க்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கிற துணியை விட்டுட்டு இந்த இடத்துல இருந்து தான் நம்ம வந்து கரெக்டான இந்த ஷோல்டருடைய அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து 2.5 to 3 5.5 inch. இந்த 5.5 இன்ச்சை தான் நம்ம வந்து ஸ்டிச்சிங்க்கு கணக்கு சேர்க்காம 5.5 இன்ச்சு மார்க் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து 36 இன்ச்சு ப்ளவுஸுடைய அளவு நம்ம கரெக்டாக ஒரு 9 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இடுப்புடைய சுற்றளவு வந்து 8 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆம் ரவுண்டு வந்து 8 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த 8 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறதுக்கு வந்து இந்த ஆமுடைய இந்த சென்டர் பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 1.5 இன்ச் அப்படிங்கிறது வந்து நார்மலான ஆம் பகுதியை வளைக்கிறதுக்கு நம்ம வந்து பயன்படுத்துகிற அளவு 1.5 இன்ச்சுக்கு. இப்போ இந்த நார்மலான ஆம் பகுதி வந்து நார்மலான 7.5 இன்ச் அளவு வரைக்குமே நம்ம வந்து கழுத்து வைக்கும்போது இந்த அகலம் வந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணலாம். இதே வந்து லோ நெக் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா, அதாவது லோ நெக் அப்படிங்கிறது வந்து 8.5 இன்ச், 9 இன்ச், 10 இன்ச் அப்படிங்கும்போது நமக்கு வந்து லோ நெக்காக வருது. இப்போ ஸ்டிச்சிங்க்கு கணக்கு சேர்க்காம 10 இன்ச்சுக்கு வந்து கழுத்துடைய பகுதி வந்து நம்ம வந்து வரைகிறோம் அப்படின்னா, இப்போ கழுத்துடைய பகுதி வந்து கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேப் வந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்படி வளைவு கொடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து லோ நெக் வைக்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த ஆம் பகுதியை வந்து நம்ம எப்படி மார்க் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஸ்ட்ரைட்டாக சரியான அளவில் 5.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா. இதே வந்து நம்ம வந்து லோ நெக் வைக்கிறோம் அப்படின்னா இந்த 5.5 இன்ச்சை நம்ம எப்படி மார்க் பண்ணோம் அப்படின்னா நம்ம சரியான அளவில் மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா. ஷோல்டருடைய நீளத்தை, இந்த நீளத்தை வந்து நம்ம ஆம் பகுதியுடைய வெளி சைடு வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து இப்படி நம்ம மார்க் பண்ணிட்டு இந்த ஷோல்டர் இந்த இடம் வந்து நமக்கு அகலமாக தேவையில்லை. அதே வந்து நம்ம வளைக்கிற இடத்துல தான் நமக்கு வந்து வெளி சைடாக ஒரு 1/2 இன்ச்சுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி கிராஸ் பண்ணி வரையணும். இப்போ இங்கே மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல இருந்து கரெக்டாக 1.25 இன்ச்சுக்கு நம்ம வந்து இப்படி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணி நார்மலான நெக் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக ஆம் பகுதியுடைய கோட்டை வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். இதே வந்து லோ நெக் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஆம் பகுதிக்கு வெளிப்பக்கமாக நம்ம வந்து 1/2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணினதுக்கு பிறகு இந்த கார்னர்ல இருந்து இந்த கார்னர் வரைக்கும் கரெக்டாக 1.25 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து ஆமுடைய பகுதியை வந்து நம்ம வளைச்சி கட் பண்ணணும். நம்ம லோ நெக்காக வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக இந்த ஷோல்டருடைய பேக் சைடில் வந்து ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் வந்து கிளாத் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி கண்டிப்பாக நமக்கு வேணும். இப்படி இல்லாமல் நார்மலான நெக்குக்கே நீங்கள் வந்து லோ நெக் வைக்கிறீங்கும் போது இந்த இடத்துல வந்து சுருக்கம் அடிக்கும். இதே வந்து ஹை நெக் வைக்கிறீங்க, நெக்கு வந்து அதாவது ஒரு 3 இன்ச்சுக்கு 4 இன்ச்சுக்கு அந்த மாதிரி ஹை நெக் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நெக்குடைய இறக்கம் வந்து நம்ம கம்மியாக வைக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அப்படியே இப்போ வெளி சைடாக நம்ம ஆஃப் இன்ச் வச்சோம் இல்லைங்களா, சரியான அளவுல இருந்து இந்த சரியான அளவுல இருந்து உள் பக்கமாக ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக மார்க் பண்ணணும். இந்த மாதிரி உள் பக்கமாக நம்ம வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஆமுடைய சுற்றளவு வர்றதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ வெளி சைடாக நம்ம மார்க் பண்ணி இந்த கார்னர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் இல்லைங்களா. உள் சைடு நம்ம மார்க் பண்ணும்போது நம்ம வந்து 1.5 இன்ச்சுக்கு தான் மார்க் பண்ணணும். இப்போ 1.5 இன்ச் எந்த இடத்துல வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு வந்து வருது. இப்போ இந்த இடத்துல வர்ற வளைவை வந்து நம்ம இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேலை வச்சு வளைவுபடுத்திக்கலாம். இது வந்து சரியான கோடு. இப்போ சரியான அளவில் வந்து நீங்கள் மீடியமான கழுத்தளவு வைக்கிறீங்க அப்படிங்கும்போது சரியான அளவில் நம்ம வந்து ஆம் பகுதியை வந்து வளைக்கலாம். இதே வந்து லோ நெக்காக வைக்கிறீங்க அப்படிங்கும்போது சரியான அளவுல இருந்து ஒரு ஆஃப் இன்ச் வெளிப்பக்கமாக தள்ளி இந்த மாதிரி கிராஸாக நம்ம கோடு வரைஞ்சி எங்கிருந்து 1.25 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணி ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து நம்ம வளைக்கணும். இதே வந்து ஹை நெக்கு மேல் பக்கத்தில் நம்ம வந்து உயரமாக நெக்கு வைக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம வந்து சரியான அளவுலேருந்து உள் பக்கமாக ஒரு ஆஃப் இன்ச் தள்ளி ஆமுடைய சுற்றளவு வர்றதுக்கு நம்ம இந்த எல்போ வரைஞ்சதுக்கு பிறகு இந்த எல்போலேருந்து கரெக்டாக ஒரு 1.5 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணி இந்த ஆமுடைய சுற்றளவு நம்ம வரைஞ்சி ஸ்டிச் பண்ணோம். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நெக்குடைய ஏற்றத்துக்கும் இறக்கத்துக்கும் தகுந்த மாதிரி ஆம் பகுதியுடைய சுற்றளவு நம்ம வளைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து சுருக்கம் இல்லாத ஆம் பகுதி, அதே மாதிரி கழுத்துடைய பகுதியுமே வந்து நமக்கு அமைப்பாக இழுத்து பிடிச்ச மாதிரி சுருக்கம் இல்லாத கழுத்து பகுதியை நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி போட முடியும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.